ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
கடைசியில கரடியே காரி துப்பிச்சு அப்படின்னு ஒரு சொல்வடை முறை ஒன்று இருக்கும். நிறைய பேர் சொல்றாங்க அது. அதே மாதிரி இந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், வனத்துறை அமைச்சர், அவரே சொல்றாரு இந்து சமய அறநிலைத்துறை இது வந்து முறையா செய்யலன்னு. இந்து சமய அறநிலைத்துறை கோவில்கள்ல இருக்கக்கூடிய யானைக்கு முறையாக அனுமதி பெறலன்னு சொல்லக்கூடிய வனத்துறை அமைச்சர், இந்த துறையானது இவ்வளவு நாள் என்ன பண்ணியிருந்தாங்க? தூங்கிட்டு இருந்தாங்களா? ஒரே ஒரு மணி நேரம் இருந்தா போறோம், எங்களுக்கு சங்கிகள்லாம் இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மேல புகார் கொடுக்கப்படுகிறது, எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனா நான் கைது நடவடிக்கை இல்லை. இதுக்கு எதிராக, அதாவது முஸ்லிம்களுக்கான ஆசாதி, முஸ்லிம்களுக்கான சுதந்திரம், இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இல்லாமல் செய்வோம், கொலை பண்ணுவோம்னு பேசுறாங்க. நீங்க இப்ப இந்து பெண்கள் எல்லாம் தாசின்னு ஒருத்தர் பேசுறாரு, அதுக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடக்குது. அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குதா இல்லையா? ஏன் அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஆ. ராசாவை ஏன் கைது பண்ணல? ஐயப்பனை பார்க்கணும், அவ்வளவுதானே. உண்மையிலேயே உனக்கு ஐயப்பனை பார்க்கணும்னா வா, நான் கூப்பிட்டு போறேன். எத்தனை கோயில்ல ஐயப்ப சுவாமி இருக்கார், எல்லா கோயிலையும் போய் சாமி கும்பிடலாம். அதுல உங்களை யார் வேண்டான்னா எவன் தடுத்தான்? நீ கழுத்துல சிலுவையை போட்டுக்கிட்டு உங்களோட உள் நோக்கம் பாருங்க. இவங்களுடைய நோக்கம்லாம், நீங்க பெண்கள் கன்னியாஸ்திரிகள் பெண்களா வந்திருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஆயர்களா வரணும், அவங்கெல்லாம் பிஷப்பா வரணும், ஆர்ச் பிஷப்பா வரணும் அப்படி சொல்லி இயேசுவை நோக்கி ஒரு பாட்டு பாட்டுமே. இது ஏசப்பா எப்பப்பா பெண்ணை வந்து பிஷப்பா அப்பப்பான்னு கேளுக்கிட்டுங்க.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஹிந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
அருமைம்மா, நல்லா இருக்கேன்.
சார், திருச்செந்தூர்ல வந்து கோவில் யானை வந்து 2 பேருடைய உயிரை எடுத்துருச்சு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். ஸோ இதற்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வனத்துறையிடம் சரியான அனுமதி வாங்கி தான் இந்த விஷயங்களெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய திருக்கோவில்கள், அந்த திருக்கோவில்கள்ல யானை இருக்கக்கூடிய இடங்கள், இந்த இடங்கள்ல பல இடங்கள்ல முறையான பராமரிப்பு இல்லை, சரியான நீங்க வந்து கடைசியில கரடியே காரி துப்பிச்சு அப்படின்னு ஒரு சொல்வடை முறை ஒன்று இருக்கும். நிறைய பேர் சொல்றாங்க அது. அதே மாதிரி இந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், வனத்துறை அமைச்சர், அவரே சொல்றாரு இந்து சமய அறநிலைத்துறை இது வந்து முறையா செய்யலைன்னு. நாமளும் அதான் சொல்றோம், இந்து சமய அறநிலைத்துறை எதையுமே முறையா செய்யறது இல்லை.
ஏன்னா சமீபத்துல குன்றக்குடியில யானை, அந்த யானை நெருப்பு பத்திட்டு அதுல வந்து யானை உயிர் போச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல பாகனுடைய திடீர்னு இப்ப கூட யாரோ பார்க்க வந்தவன் அவனை அடிச்சு இது மாதிரி நடந்திருக்கும். இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து முறையாக இவங்க அனுமதியே வனத்துறை கிட்ட வாங்கல. பராமரிப்பு, ஒரு யானையை பராமரிக்கணும்னு சொன்னா அதெல்லாம் வந்து நிறைய எப்படி எந்த மாதிரி உயரத்துல எவ்வளவு உயரத்துல ஷெட் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரூல் இருக்கு. அந்த ரூல் எதையுமே இவங்க ஃபாலோ பண்ணல. யாரு? இந்து சமய அறநிலைத்துறை யாரும் ஃபாலோ பண்ணாமலே அவங்க வனத்துறைக்கு தெரியாமலே நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வனத்துறை கிட்ட அனுமதி, சரிங்க, வனத்துறை கிட்ட அனுமதி கேட்கல. எந்த திருச்செந்தூர்ல அவ்வளோ பெரிய யானை இத்தனை வருஷமா இருக்கு, வனத்துறை என்ன பண்ணிருந்தீங்க? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள்ல இந்த மாதிரி கோவில் இது இருக்கக்கூடிய யானைகள்லாம் எங்களுடைய அனுமதி இப்ப எங்க கிட்ட எந்த விதமான தகவலும் பெறாமலே நீங்க வச்சிருக்கீங்க, ஏன் இவ்வளவு நாள் அப்படியே வச்சிருக்கீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கல? நீங்க குன்றக்குடியில ஒரு யானை இறந்த உடனே உடனே நடவடிக்கை எடுத்திருக்கலாமா? நாம எப்பவுமே தமிழ்நாட்டுல ஒரு பழக்கம் என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகுதான் அதை பத்தி எல்லாம் பேசுறது, உடனடியா அது சம்பந்தமான ஒழுங்கு நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறது, அதாவது அது சரி பண்றது, இனிமே இது மாதிரி வராம பாத்துக்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்கிறோம்னு கொஞ்ச நாளைக்கு அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் அதை மறந்துடுவாங்க. அடுத்த விஷயம் வர வரைக்கும் தான் இது இருக்கும். அதே மாதிரி இந்த வனத்துறை, இன்னைக்கு வனத்துறை அமைச்சர் இந்த மாதிரி ஒரு தவறு, நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை கோவில்கள்ல இருக்கக்கூடிய யானைக்கு முறையாக அனுமதி பெறலன்னு சொல்லக்கூடிய வனத்துறை அமைச்சர், இந்த துறையானது இவ்வளவு நாள் என்ன பண்ணியிருந்தாங்க? தூங்கிட்டு இருந்தாங்களா? தமிழ்நாட்டுல தானே இருக்காங்க. தமிழ்நாட்டுல திருச்செந்தூர்ல யானை இருக்கிறது தெரியாதா என்ன? அது என்ன எங்காவது ஒளிச்சா வச்சிட முடியும்?
காலம் காலமாகவே அந்த ஷெட் அங்கதான் இந்த கோவில்ல இருக்கு.
காலகாலமா இருக்கு, காலகாலமா இருக்கு, காலகாலமா இருக்குன்னா இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி விலங்குகளுக்கும் கூட அதுக்கு தங்கக்கூடிய இடம் எல்லாத்தையும் மாத்தி அதுக்கேற்ற வசதிகளை செய்து கொடுக்கறது, இதெல்லாம் முறையா இருக்கான்னு பாக்குறது, இதெல்லாம் வனத்துறையோட வேலை. இதெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டியது இந்து சமய அறநிலைத்துறையினுடைய வேலை. ஆனா இது எதையுமே கோவில் நிர்வாகம் செய்து இருக்கணும், அதெல்லாம் எதையுமே செய்யல. அதனால நீங்க இதெல்லாம் செய்யாமலே நம்ம வந்து இந்து சமய அறநிலைத்துறை தான் எப்போ இப்ப டாப்பு, நாங்க தான் இப்போ டாப்புன்னு சொல்லி நம்முடைய அமைச்சர் எப்பவுமே சேகர் பாபு அவருங்க எப்பவுமே பேசிப்பார். அவருக்கு அவரே பாராட்டு தெரிவிச்சுப்பாரு, அவரே வந்து வாழ்த்து தெரிவிச்சுப்பார், எல்லாம் நடத்துவோம். ஆனா இந்த அரசனுடைய இன்னொரு துறையினுடைய அமைச்சர் நேரடியாக இன்னைக்கு குற்றம் சாட்டியிருக்கார். இன்னைக்கு பொன்முடி அவர்கள் பேசினது எவ்வளவு உண்மைன்னு சொன்னா, இதையே தான் நாம பல வருஷமா தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். இந்த மாதிரி திட்டமிட்டு இந்த இந்து சமய அறநிலைத்துறை முறையாக எதையுமே பராமரிக்கிறது இல்லை. அப்படிதானே தமிழ்நாட்டுல 2020 நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், அந்த பெருமாள் கோவில்ல இப்ப 300 வருஷம் பழமையான கோவில், இது வரைக்கும் கும்பாபிஷேகம் நடக்காம இருக்குது. நீங்க உடனடியா கும்பாபிஷேகம் நடத்துங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போய் கேட்கிறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை கடிதம் கொடுக்குறாங்க.
மனு கொடுக்குறாங்க. ஆனா எதுக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துல போய், ஐயா பாருங்க, இத்தனை வருஷமா கோவில்ல கும்பாபிஷேகம் இல்லாம இருக்கு, கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான எந்த விதமான விஷயத்தையும் இந்து சமய அறநிலையத்துறை நடத்த மாட்டேங்கிறாங்க, நீங்க ஒரு இதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்ட பிறகு நீதிமன்றம் சொல்லுது, உடனடியாக கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை செய்யணும், ஆணையாளர் இதை உடனடியாக செய்வதற்கான எல்லா விதமான நடவடிக்கையும் எடுக்கணும்னு நீதிமன்றம் 2020 கொடுத்திருக்கு தீர்ப்பு. இன்னைக்கு 2024, 4 வருஷம் ஆகுது, அதுல எந்த விதமான முன்னேற்றமும் நடக்கல. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனே நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எக்ஸிக்யூட் பண்றதுதான் இன்னைக்கு அதிகாரிகளுடைய வேலை, முதல் வேலை. ஆனா நீதிமன்றத்தையே மதிக்காத ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல இருக்கு. எதுவுமே அந்த கோவில்ல புனரமைக்கிறதோ பராமரிக்கிறதோ எந்த வேலையும் பண்ணாம அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. இவர் திரும்ப கண்டெம்ப்ட் ஆஃப் the court போறார். கோர்ட் அவன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்ட பிறகு ஜட்ஜி பாக்குறாரு, என்னது 2020 போட்டதை கூட இன்னும் வந்து அமல்படுத்தலையா செய்யலையான்னு சொல்லி பயங்கர கோவம் வருது. உடனே HRNC-யினுடைய கமிஷனரை ஆஜராக சொல்றாரு. ஆஜராக சொல்லி உடனே பண்ணணும்ன்றாங்க. 12 வாரங்களுக்குள்ள இதை செஞ்சு முடிக்கணும், இதுக்கான வேலையை தொடங்கணும்னு சொல்லி. ஆனா நமக்கு என்னன்னா, இந்த நீதியரசர்கள்லாம் கோர்ட் அவமதிப்பு வழக்கு தாக்கல் பண்ணா கூட 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் பொறுத்து தாக்கல் பண்ணா கூட யார் இதுக்கு காரணமோ அவங்கள கூப்பிட்டு தண்டிக்கிறதுங்கிறது இல்லாம வெறும் ஒரு கண்டிச்சு திரும்ப போய் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதனால இந்த அதிகாரிகள் கூட ஒரு பயமே இல்லை, கவலையே இல்லை. நீதிமன்றமா அது என்ன இருக்கு பாத்துக்கலாம், நீதிமன்றம் தானே, நீதிமன்ற ஆணையெல்லாம் அமல்படுத்தியே தீரணுமா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு லெத்தார்ஜினஸ் அது இன்னைக்கு அதிகாரிகள் மத்தியில இருக்கிறதுனால, குறிப்பா இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள்.
சட்டம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்து அந்த பயம் வந்திருக்கும் இல்ல?
சட்டம், அதாவது சட்டம் இருக்கு ஸ்ட்ராங்கா, ஆனா அதை வந்து அமுல்படுத்துறதுல நீதிமன்றங்களே அரசு அதிகாரிகள் மேல ஒரு சாஃப்டா ஹேண்டில் பண்றதுனால தான் கூப்பிட்டு வச்சு அன்னைக்கு என்ன பேசியிருக்காரு நீதிமன்றத்துல, இவர் போயிருக்காரு, போன உடனே உடனே அமல்படுத்துங்க, ஏன் பண்ணல, இல்ல ஐயா நாங்க பண்ணிடுறோம், சரி போங்க 12 வாரத்துக்குள்ள பண்ணுங்க அப்படின்னும் போது என்ன இருக்க போகுது, அதிகாரிகளுக்கு என்ன பயம் இருக்க போகுது? அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்திருந்தா இதுக்காக அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கின்ற 4 வருடங்களாக நீங்க நீதிமன்றத்தினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அமுல்படுத்தாம இருக்கீங்க அப்படின்னு அவங்க மேல நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தால் அப்பதான் ஒரு பயம் வரும். ஆனா நீதிமன்றங்கள் இப்ப ரொம்ப சாஃப்டா இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்காதனாலேயோ என்னவோ நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை இதை பத்தி எல்லாம் கவலையப்படுறது. 2021 இதே மாதிரி ஒரு தீர்ப்பு, ஒரு 75 வழிகாட்டு முறைகள் வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் கொடுக்குது, உயர்நீதிமன்றம் கொடுக்குது, நீதியரசர்கள் கொடுக்குறாங்க. அதெல்லாம் அமுல்படுத்துங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களால அமுல்படுத்த முடியலன்னு திரும்ப ரிவ்யூக்கு போறாங்களே தவிர அது அந்த விஷயங்களை எல்லாம் 75 வழிகாட்டு முறை நெறிகளை எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்கள் அமுல்படுத்தணும்னு இந்த இந்து சமய அறநிலைத்துறை முயற்சியே பண்ணல.
அதனால இவங்க வந்து என்ன பண்ற போறாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் இந்து சமய அறநிலைத்துறையில இந்த மாதிரி பல வழக்குகள்ல அவங்க எதையுமே அமுல்படுத்தாம நீதிமன்ற தீர்ப்பை பத்தி எல்லாம் அதை ஏதோ ஒரு டாய்லெட் பேப்பர் மாதிரி, டிஷ்யூ பேப்பர் மாதிரி தூக்கி போடக்கூடிய ஒரு நிலையில தான் அப்படிதான் பாக்குறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு தோணுது. இது வந்து இந்த நிலைங்கிறது இந்த மாதிரி ஒரு போக்கு இருந்தா நீதிமன்றங்கள் கொடுக்கக்கூடிய எந்த உத்தரவும் அமுல்படுத்துறது இல்லை. அதனால நீதிமன்றங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நடவடிக்கை எடுத்தா அது சரியா இருக்குங்கிறதா நம்முடைய பார்வையா இருக்கு.
அதே மாதிரி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கும் தாம்பரம் யாகூப் அவர்கள் ஒரு மேடையில பேசும்போது சொல்றாரு, பாஜகவுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கும் ஹெச் ராஜா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த போலீஸ் ப்ரொடெக்ஷனை ஒரு 2 மணி நேரம் நீங்க நீக்கி பாருங்க, அதுக்கப்புறமா வந்து அவர் எங்கேயும் பேட்டி கொடுக்க மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னைக்கு பேசியிருக்கிறது? ஏதோ நேத்திக்கு பேசி நம்ம இன்னைக்கு பேசல. இது சம்பவம் நடந்து சோசியல் மீடியால வைரலா போயிருக்கு. ஆனா அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. யார் இந்த தாம்பரம் யாக்கூப்பு? மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர். இவரோட ட்ராக் ரெக்கார்டு என்ன? இதுக்கு முன்னாடி சென்னையில நம்முடைய அமெரிக்கன் தூதரகத்தை அடிச்சு நொறுக்குனதுல முதல் ஆளா அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏற்கனவே வந்து இந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள்ல ஈடுபடக்கூடியவர். இவர் இன்னைக்கு எம்சியா இருக்கார், மெம்பர் ஆஃப் கார்பரேஷன், இதுல தாம்பரம் கார்பரேஷன்ல மெம்பரா எம்சியா இருக்கார். ஆனாலும் கூட இவர் இதுக்கு முன்னாடி இது மாதிரி பல ட்ராக் ரெக்கார்டு இவரோட விஷயத்தை பின்னணியை பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரி குற்றத்துல வன்முறையில ஈடுபடக்கூடியவரா இருக்கார். இவர் நமக்கு தெரிஞ்சது இந்த அமெரிக்கன் எம்பசி மட்டும்தான். அதுக்கு முன்னாடி என்னன்னு தெரியாது. ஒருவேளை இவர் இந்த மனிதநேய மக்கள் கட்சி இது மாதிரி பல அமைப்புகள் அல்லுமாவினுடைய தொடர்ச்சியாகத்தான் இருக்குன்னு அப்படியெல்லாம் சொல்லி நிறைய சம்பவங்கள் அதுக்கு ஆதாரமாகவும் கொடுக்குது. நீதிமன்றங்கள்லயும் அதை காவல்துறையே சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சமயத்துல இவருக்கு இதுல ஏதாவது வேற என்ன குற்றச்சம்பவங்கள்ல சம்பந்தம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு ஆள் வந்து ஒரு சாதாரண ஆள் இந்த மாதிரிலாம் நான் ஒருத்தரை இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன்னு கொலை மிரட்டல் விடுறது, ஏதோ வாய் தவறி வர்றது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆட்கள், இந்த மாதிரி கொலை குற்றங்கள்ல ஈடுபடக்கூடிய ஆட்கள், ஒரு பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய ஆட்கள், வன்முறையில் ஈடுபடக்கூடிய ஆட்கள், இவங்க தான் இப்படி ஓப்பனா பேச முடியும். அதனால இவருக்கு பின்னணி என்ன இதுல இவர் பேசியிருக்கார், என்ன காரணத்துல, என்ன பின்னணி இருக்கு இதுக்கு, இவருக்கு இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் குற்ற பின்னணி இருக்கு, எல்லாத்தையும் முழுக்க எடுக்கணும். அதே மாதிரி அந்த பகுதியில தாம்பரம் பகுதியில பெரிய அளவுக்கு கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறாது அப்படியெல்லாம் சொல்லி தகவல்லாம் நமக்கு அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதனால இதை ஒட்டுமொத்தமா முழுமையா விசாரிச்சு மாநில அரசாங்கம் இதுக்குள்ள நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனா நடவடிக்கை எடுக்கல.
அவங்க கூட்டணி கட்சியில இருக்காங்கன்றதுனால நம்ம குற்றம் சொல்லிட முடியாது இல்லை. யாராவது இது தொடர்பாக ஒரு வழக்கு வச்சிருந்தா கோர்ட்டு தானே அதை எடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் கஸ்தூரி அவர்களோடது கூட வழக்கு வச்சு கோர்ட் வந்து அவங்க சாரி ஃபுல்லா ஃபீல் பண்ணலன்னு ஆனந்த் வெங்கடேஷனுடைய அமர்வு சொல்லி அவங்க தான் அதுக்கு இது பண்ணாங்க. ஸோ தமிழக அரசு இது பண்ண முடியல. ஒரு ஆள் வந்து கேஸ் போடுறாங்க, அதனுடைய தொடர்பாக தானே இது பண்ண.
அதாவது புகார் கொடுக்குறாங்க. நீங்க கஸ்தூரி மேட்டர் சொன்னீங்க, புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த பிறகு இதெல்லாம் நடக்குது. சாதாரணமா எல்லா நிறைய கேஸ்ல காவல்துறை என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா யாராவது புகார் கொடுக்க வரலன்னா கூட யாரையாவது அவங்க ஒரு சில பேர்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் வச்சிருப்பாங்க, உங்ககிட்ட புகார் கொடு. நீங்க பாத்தீங்கன்னா திருச்சியில எந்த ஊர்ல எது நடந்தாலும் திருச்சியில புகாரை வாங்கி திமுகவினுடைய IT wing கிட்ட புகாரை வாங்கி உடனே போய் கைது பண்றது, இதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கணும். இல்லைங்க, பிஜேபியை சார்ந்த புகார் கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்த பிறகு நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே. நீங்க வந்து அவர் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில், கஸ்தூரி ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போறாங்க, முன்ஜாமீன் மனுக்கு நீதிமன்றத்துக்கு போறாங்க. முன்ஜாமீன் மனு கொடுக்க முடியாதுன்னு சொன்ன பிறகு நீ 2 போலீஸ் டீம் போட்டோம், 3 போலீஸ் டீம் போட்டோம், அதுக்கப்புறம் போய் ஹைதராபாத்ல கைது பண்ணோம்லாம் சொல்லி காவல்துறை சொல்லுது. இவரு இந்த மாதிரி சொன்ன ஆளு, இந்த மாதிரி ஒரு கொலை மிரட்டல் விடுத்தவர் பொதுக்கூட்டத்துல பொதுவா பேசக்கூடிய பொது நிகழ்ச்சிகள்ல பொது வெளியில ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறாரு. பேசி இத்தனை நாள் ஆகுது. ஆனா புகார் வாங்கின பிறகும், புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுத்த பிறகும் இன்னும் கைது நடவடிக்கை இல்லை. அப்ப நீங்க சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிங்கிறதுனால இந்த காவல்துறையும் அடக்கி வாசிக்குதா? நீங்க பயங்கரவாதிகள் வந்து பயங்கரவாதிகளோ இந்த மாதிரி பயங்கரவாத செயல்ல ஈடுபடக்கூடியவர்கள் அவங்க மேல கூட்டணிங்கிறதுனால அமைதியா வேடிக்கை பார்க்குதா காவல்துறை? அப்ப அரசாங்கம் கூட்டணி கட்சி, அவன் எந்த பயங்கரவாத செயல்ல ஈடுபட்டாலும் நடவடிக்கை எடுக்காதுன்னு காவல்துறைக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கா? ஏன்னா நான் ஏன் இதை சொல்றேன்னா, திருநெல்வேலியில பேட்டை பகுதியில ஒரு பெண்மணி பேசுறாங்க. இதே மாதிரி தௌஹித் ஜமாத் அமைப்பை சார்ந்த அந்த பெண்மணி பொதுக்கூட்டத்துல பேசுறாங்க, ஆர்ப்பாட்டத்துல பேசுறாங்க. பேசும்பொழுது சங்கிகளை எல்லாம் காலி பண்ணிடுவோம்னு பேசுறாங்க. ஒரே ஒரு மணி நேரம் இருந்தா போறோம், எங்களுக்கு சங்கிகள்லாம் இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மேல புகார் கொடுக்கப்படுகிறது, எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனா நான் கைது நடவடிக்கை இல்லை, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா அதுக்கப்புறம் ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்காக கோர்ட்டுக்கு போகுது. நீங்க கஸ்தூரிக்கு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுக்கல, ஆனா கொலை பண்ணுவேன், இல்லாம பண்ணுவேன், ஒரு மணி நேரத்துல சங்கிகளை எல்லாம் காலி பண்ணுவேன்னு பேசுறவங்களுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் இந்த நீதிமன்றம் நீதியரசர்கள் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு அந்த கேஸ் அப்படியே இருக்கு, கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அமைதியா இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் தமிழ்நாட்டுல மிரட்டல், படுகொலைகள் செய்வோம்னு சொல்லி பொது வழியில பேசக்கூடிய தைரியம் எப்படி வருதுன்னு சொன்னா, இன்னைக்கு காவல்துறையினுடைய இன்ஆக்ஷன், தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய, நாமெல்லாம் சிறுபான்மையினர், நாமெல்லாம் கூட்டணி கட்சிக்காரங்க, நாம என்ன பண்ணாலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு.
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா முதல்வர் என்ன சொல்றாரு, சட்டம் என்னுடைய நேரடியான கண்காணிப்புல தான் இருக்கு அப்படின்றாரு.
சட்டம் நேரடியாக கண்காணிப்புல, இவர் கண்காணிப்புல இருக்கிறதுனாலதான் இப்படி இருக்கான்னு என்னன்னு தெரியல. ஏன்னா நேத்திக்கெல்லாம் நாம பாக்குறோம், ஒரே நாள்ல டீச்சர் படுகொலை, அதே மாதிரி ஒரு கோர்ட்டுக்கு வாசல்லேயே நம்ம அட்வொகேட் அவர் வந்து படுகொலை, அவர் ரொம்ப இன்னைக்கும் கூட கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டலைஸ்ல இருக்காரு. என்ன நிலை எப்படி ஆகும்னு தெரியாது. அந்த மாதிரி தினசரி பல படுகொலைகள் நடக்கக்கூடியது இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
இது பர்சனல் வெஞ்சன்ஸ்னால நடக்கிறது தானே.
எங்க பர்சனல் வெஞ்சன்ஸ்ல கூட பொது இடத்துல எப்படிங்க நடக்க முடியும்?
எல்லா இடத்துலயும் போலீஸையும் நம்ம போட முடியாது.
நீங்க எல்லா இடத்துலயும் போலீஸ் போட வேண்டாம். எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு குற்றவாளிக்கு எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிறது காவல்துறைங்கிறது, அடுத்த குற்றம் செய்யறவன் பயப்படணும்.
இப்போ இவர்
அந்த மாதிரி ஒரு பயமே இல்லாம இல்ல ஒரு நிலை இருக்கு.
இந்த வழக்கறிஞரை வந்து அவர் தாக்குனதுக்கு அப்புறமா பக்கத்துல இருந்த கோர்ட்ல போய் அவரே வந்து சரணடைகிறாரு.
அவரே சரணடைஞ்சிருக்காரு. ஒன்னும் போலீஸ் எல்லாம் பிடிக்கலையே, பொது வெளியில நடந்திருக்க சம்பவம்.
அவர் பர்சனல் வெஞ்சன்ஸ்னால தான் அவர் அதை பண்ணியிருக்காரு.
நம்ம இல்ல எல்லாமே எல்லா எல்லா இதுவுக்கும் மர்டர்ஸ்க்கும் ஏதோ ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கு. நீங்க வந்து இன்னைக்கு தாம்பரம் யாக்கூப் ஒரு வந்து இவர் எச் ராஜா அவர்களுக்கு ஒரு கொலை மிரட்டல் கொடுத்திருக்காரு. அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. காரணம் இல்லாம, காரண காரியம் இல்லாமல் எந்த படுகொலைகளும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, எங்கேயுமே நிறைவேற வாய்ப்பே இல்லை. ஏதோ ஒரு காரணத்தினால நடந்திருக்கு. இந்த இடத்துல நடந்தால் இது மாதிரி ஒரு விஷயத்துல ஈடுபட்டா கடுமையா நடவடிக்கை எடுக்கும், நடவடிக்கை வரும் அப்படிங்கிற எண்ணம். அதே மாதிரி அங்க நீங்க அட்வொகேட் ஒரு மர்டர் பண்ற சமயம், அவரை படுகொலை பண்ண முயற்சி பண்ற சமயத்துல கூட எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களே தவிர அங்க போய் எதுவும் தடுக்கிறது ஒண்ணுமே இல்லை. தூரம் அந்த இடத்துல இருக்கவன் ஒரு பக்கத்துல இருக்கிற கல் எடுத்து அடிச்சா கூட பரவாயில்ல, அடிச்சிருக்க முடியும், தடுக்கணும்னு நினைச்சிருந்தா. இந்த மாதிரி எந்த விதமான முயற்சியும் கூட அங்க இல்லையே. அப்ப பப்ளிக்ல ஒரு வெட்ட வெளியில பட்டப்பகல்ல இந்த மாதிரி நடக்க முடியும், நடத்திட்டு ஒருத்தன் போக முடியும், நீதிமன்றத்துல போய் சரண்டர் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை தானே தமிழ்நாட்டுல இருக்கு. இது நீங்க உடனே நீங்க எல்லா மாநிலம் அந்த மாநிலத்துல இப்படியா இந்த மாநிலம், நாம பேசுறது தமிழ்நாடு மாநிலம். தமிழ்நாட்டுல நீங்க உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்குதுன்னு சொன்னா இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுறவங்களை எல்லாம் ஏன் கைது பண்ணாம வேடிக்கை பாக்குறீங்க? திருநெல்வேலி பேட்டையா சம்பவமா இருக்கலாம், இல்ல இதுவா இருக்கலாம், இல்ல போன வாரத்துல வக்போர்டுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க தௌஹீத் ஜமாத்து. அவங்க நடத்தினால அவங்க பேசுறாங்க, அதுல கோஷம் போடுறாங்க, ஆசாதி அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டுட்டு இதுக்கு எதிராக, அதாவது முஸ்லிம்களுக்கான ஆசாதி, முஸ்லிம்களுக்கான சுதந்திரம், இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இல்லாமல் செய்வோம், கொலை பண்ணுவோம்னு பேசுறாங்க. அப்ப அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
அது வக்ஃப் போர்டுக்கு எதிராக தான் அவங்க வந்து அந்த கூட்டத்தை கூட்டி பேசுறாங்க.
அப்ப வக்போர்டுக்கு எதிரான கூட்டம், அதுல ஏங்க எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய, எங்கள் சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை நாங்க கொலை பண்ணுவோம், இல்லாம பண்ணுவோம்னு சொல்லி நீங்க பேசுறீங்கன்னு அப்ப ஆளாளுக்கு சட்டத்தை கையில எடுத்துக்கிறாங்க.
அப்ப யார் எனக்கு எதிரின்னா நான் கொலை பண்ணுவேன்னு ஓப்பனா சொல்லிட்டு செய்யறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். தமிழ்நாட்டுல அதிகமான இந்து முன்னணி RSS இயக்க தொண்டர்கள் படுகொலை ஆகியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 170 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் ஏதாவது பர்சனல் வெஞ்சன்ஸா? இல்ல. என்ன நம்முடைய சித்தாந்தம், எங்களுடைய சித்தாந்தம் அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க சித்தாந்தத்துக்கு எதிரான இருக்கு, அதனால படுகொலைகள் நடந்திருக்கு. அதே மாதிரிதான் இப்ப யாகூப்புக்கும் எச் ராஜாக்கும் எதனா பர்சனல் வாய்க்கா வரப்ப தகராறா என்ன? எதுக்காக அவர் பேசுறாரு? சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்காரு, அவனுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்காரு, அதனால நான் போடுவேன்றான். அவன் இல்லாம பண்ணுவேங்க பேசுறான். ஆனா இவ்வளவு சுதந்திரமா பேச முடியுது இல்ல, அதை பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸை தமிழ்நாட்டுல கொடுத்து வச்சிருக்கீங்களா? இது கருத்துரிமையா? நீங்க இன்னொரு பக்கம் ஒரு யூடியூப்லயோ இல்ல உங்களுடைய ஃபேஸ்புக்லயோ எதையோ ஒரு கருத்து போட்டா உடனே தேடி கண்டுபிடிச்சு போய் அவங்களை கைது பண்ணக்கூடிய காவல்துறை இந்த மாதிரி ஓப்பனா சட்டம் ஒழுங்குக்கு விரோதமாக, சட்டம் ஒழுங்குக்கு எதிராக, அமைதியின்மைக்கு ஆதரவாக ஒரு பேச்சு நடக்குதுன்னும் பொழுது அவங்க மேல ஏன் கைது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? அதான் நம்ம கேள்வியா இருக்கு. நீங்க இந்துக்களுக்கு எதிராக சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசுறாங்க, யார் பேசுறது? ஏன் பேச விடுறீங்க? அப்ப அங்க பிரச்சனை வருதா இல்லையா? நீங்க இப்ப இந்து பெண்கள் எல்லாம் தாசின்னு ஒருத்தர் பேசுறாரு, அதுக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடக்குது, அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குதா இல்லையா? ஏன் அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஆராசாவை ஏன் கைது பண்ணல? இந்த மாதிரி நம்முடைய கேள்வி தொடர்ந்துட்டே இருக்கு. நீங்க உங்க செலக்டிவா இருக்கு, உங்களுடைய ஆக்ஷன் வந்து காவல்துறையினுடைய நடவடிக்கையானது செலக்டிவா இருக்கு. யார் மேல நடவடிக்கை எடுக்கணும், யார் மேல எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் நீங்க செலக்டிவா இருக்கிறதுனால தான் காவல்துறையும் நாம செலக்டிவா நடந்திருப்போம். எப்ப நம்முடைய எஜமா, நம்முடைய ஓனரு, நம்முடைய அமைச்சர், முதலமைச்சர் என்ன சொல்றாங்களோ, எது சொன்னா சந்தோஷப்படுவாங்களோ அவங்கள மட்டும் கைது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த திமுகவினுடைய சித்தாந்தத்துக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் மேல அது மேல கைது நடவடிக்கை. ஆனா அவங்களுடைய கூட்டணிக்கு ஆதரவா இருக்கவங்க மேல என்ன பேசினாலும் கைது நடவடிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை தான் இன்னைக்கு திமுக அரசாங்கத்துல இருக்கு. என்னதான் முதல்வர் வந்து காவல்துறை என்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, சட்டம் ஒழுங்கு என்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொன்னாலும் கூட தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இல்லை என்பதுதான் சரியான முறையில, அமைதியான முறையில அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இல்லைங்கிறதா உண்மை.
அதே மாதிரி இசைவாணி அப்படின்ற ஒரு பாடகி அவங்க வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. ஐ ஆம் சாரி ஐயப்பா அப்படின்றது. நான் அவங்க வந்து ஐயப்பன், இப்போ காலம் மாறிடுச்சு, பெண்களும் வந்து ஐயப்ப தரிசனத்துக்காக சபரிமலை போக அனுமதி வேணும் அப்படின்ற சென்ஸ்ல அவங்க பாடுறாங்க. நான் தாடிக்காரனுடைய பேத்தி அப்படின்றாங்க. ஸோ இதற்கு பல தரப்பிலும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க என்னோட பாடல்.
அதாவது தாடிக்காரன் பேத்தி, நீ காலம் மாறி போச்சு, நீ கூட கடவுளை ஏத்துக்கிட்ட வா, தாராளமா நானும் கூட்டிட்டு போறேன், ஐயப்பனை பார்க்கணும் அவ்வளவுதானே, உண்மையிலேயே உனக்கு ஐயப்பனை பார்க்கணும்னா வா நான் கூப்பிட்டு போறேன். எத்தனை கோயில்ல ஐயப்ப சுவாமி இருக்கார், எல்லா கோயிலையும் போய் சாமி கும்பிடலாம். அதுல உங்களை யார் வேண்டான்னா எவன் தடுத்தான்? நீ கழுத்துல சிலுவையை போட்டுக்கிட்டு உங்களோட உள் நோக்கம் பாருங்க, இவங்களுடைய நோக்கம்லாம் கழுத்துல சிலுவையை போட்டுட்டு I am sorry Ayyappa, நான் பெரிய ஈவேராவோட பேத்தி, பெரியாரோட அந்த வார்த்தை இருக்குல்ல, தாடிகாரம் பேத்தி, அதுக்கப்புறம் வந்து நான் உள்ள வரக்கூடாதாங்கிறது.
தாடிக்காரன் பேத்தி.
உன்னை உள்ள வரவானான்னு யார் சொன்னா? வா, எத்தனை கோயில்கள் இருக்கு, எல்லா கோவில்லையும் ஐயப்பன் இருக்காரு, தாராளமா வந்து சாமியை பார்க்கலாம். இங்க மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோயில் இருக்கு, வா. ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோயில் இருக்கு, வா. எல்லா கோயிலையும் போய் ஐயப்பனை பார்க்கலாமே, உங்களை யார் வேண்டான்னா? நீங்க இவங்களுக்கு நோக்கம் என்னன்னு சொன்னா இந்த மாதிரி எதையாவது ஒரு விஷயத்த, அதுவும் குறிப்பா இன்னைக்கு சபரிமலை சீசன், இப்ப இந்த கார்த்திகை 1ஆம் தேதி தொடங்கின உடனே விரதம் இருக்கக்கூடிய ஐயப்பமார்கள் அதிகமா இருப்பாங்க. சாதாரண தமிழ்நாட்டுல நீங்க தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய வருவாய் இழப்பு எந்த காலத்துல ஏற்படுது டாஸ்மாக் மூலமான்னு பார்த்தா இந்த சமயத்துலதான். கார்த்திகை மாதம் தொடங்கி தை மாசம் வரைக்கும் பெரிய இழப்பு ஆனது, விற்பனையில இழப்பு ஏற்படுது. காரணம் என்னன்னா பல பேர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு விரதம் இருக்கிற காரணத்தினால இந்த டாஸ்மாக் விற்பனையானது குறையுது. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கு, நிறைய இடங்கள்ல சொல்றாங்க, அரசாங்கமே சொல்லுது. அதனால இந்த மாதிரி ஒரு மக்கள் மத்தியில கடவுள் மேல நம்பிக்கையாக எல்லாரும் மாலை போடக்கூடிய நேரத்துல திட்டமிட்டு இந்த மாதிரி செய்திகளை பரப்புறதுங்கிறது இவங்களுடைய நோக்கம் என்னன்னா ஒரு அமைதியே வந்துடக்கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலமாக இந்த கோவிலுக்கு போறவங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிராதா, அதன் மூலமாக இந்துக்களோட மனசுல இப்ப அங்க உங்களுக்குள்ள பிரச்சனை பாரு, பிளவு பாரு, உங்களுக்குள்ள இப்படி ஏற்றத்தாழ்வு பாரு, இந்த மாதிரி எதையாவது சொல்றது.
ஆனா இதை எப்படி எடுத்துக்கலாம்ல, இன்னைக்கு முருகன் கோவில் அப்படின்றது பல சந்துகளுக்கு போனாலும் நம்ம போகலாம். ஆனா பழனி, திருச்செந்தூர் அப்படின்ற ஆறுபடை வீடுன்றது அங்க போகணுன்ற ஒரு ஆசையும் அந்த கடவுள் அது ஒரு வேற மாதிரியான ஒரு ஃபீல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஐயப்பன் பல இடத்துல இருந்தாலும் சபரிமலை ஐயப்பன் அப்படின்றவருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஸோ அதை வந்து போய் பார்க்கணும்னு ஒருத்தர் வந்து ஆசைப்படும் போது இது ஒரு பிரிவினையா வந்து பார்க்கப்படுது, ஒரு பாலின பிரிவினையோ ஏதோ ஒண்ணு அங்க பார்க்கப்படுது அப்படின்ற ஒரு கருத்தை எடுத்துக்க முடியாது.
அதாவது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு நடைமுறை இருக்கு. சில கோவில்கள்ல ஆண்களே சேர்க்க மாட்டாங்க, வெறும் பெண்கள் மட்டும்தான் கோவில்ல இருப்பாங்க. சில நீங்க மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில், அங்க கோவில்ல பாத்தீங்கன்னா அங்க வெறும் பெண்கள் மட்டும்தான் இருமுடி தாங்கி கோயிலுக்கு வருவாங்க. ஏன்னா அது பகவதி அம்மன். மற்ற சமயத்துல ஆண்கள்லாம் போவாங்க.
போவாங்க.
ஆனால் விரதம் இருந்து வரக்கூடியது அது கன்னியாகுமரி மாவட்டம் இல்ல, திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் இல்ல, கேரளாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் பார்டர்ல இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்கள்ல இருந்து அங்க வராங்க. அது ஒரு கோவிலினுடைய நடைமுறை, பாரம்பரியம், பழக்க வழக்கம். சபரிமலை ஐயப்பன் கோவில்ல அங்க வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்ற பிரம்மச்சரியனாக அங்க இருக்காரு. ஆகையினால அங்க பெண்கள் வர வேண்டாம், இளம் பெண்கள் வர வேண்டாம்னு சொல்றாங்க. ஆகையினால வர வேண்டாம்னு அப்படி ஒரு காலகாலமா இருக்கக்கூடிய பழக்கம். நீ ஏன் அதை மாத்த முயற்சி பண்ற? எந்த இந்து பெண்ணாவது உண்மையிலே இந்து கடவுளை சபரிமலையில ஐயப்பன பக்தராக இருக்கக்கூடிய எந்த பெண்ணாவது நானும் போகணும்னு போராடினாங்களா? யாரும் கிடையாது. நீங்க அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்த பிறகு கூட பல லட்சம் மக்கள் வந்து ரோட்ல நின்று இது கூடாது, இந்த தீர்ப்பை அமுல்படுத்தக்கூடாதுன்னு தானே பெண்கள்லாம் வந்தாங்க, கையில விளக்கு ஏத்திக்கிட்டு அந்த பகுதியில.
ஆனா அதுலயும் 2 பெண்கள் வந்து உள்ள போக ட்ரை பண்ண.
யார் போனது அந்த ரெண்டு பெண்ணு?
இந்துவா? இந்துவே கிடையாது. அவங்க போனது இந்து கிடையாது. அவங்களுக்கு நோக்கம் என்ன? அவங்க நோக்கம் வெரி கிளியர். எப்படி இந்த இசைவாணிக்கினுடைய நோக்கம் இருக்கோ அதே மாதிரிதான் அவங்களுடைய நோக்கம். அந்த ரெண்டு பேருக்குமே உள்ள போன ரெண்டு பேரா இருக்கலாம், இசைவாணியா இருக்கலாம், இவங்க ரெண்டு பேருக்கும் அது நோக்கமா இல்லை. அப்படி இவங்களுக்கு உள்ள போகணும், இந்த அம்மா இந்த இசைவாணிக்கு உள்ள போகணும்னு இந்த அம்மாக்கு இது மட்டும் இல்ல, பெண் சுதந்திரத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா, நீங்க பெண்கள் கன்னியாஸ்திரிகள் பெண்களா வந்திருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஆயர்களா வரணும், அவங்கெல்லாம் பிஷப்பா வரணும், ஆர்ச் பிஷப்பா வரணும் அப்படி சொல்லி இயேசு நோக்கி ஒரு பாட்டு பாட்டுமே, இது ஏசப்பா எப்பப்பா பெண்ணை வந்து பிஷப்பா அப்பப்பான்னு கேளுக்கிட்டுங்க. ஏன் நீங்க இது கேத்தலிக் ரிலிஜியனோட மதத்தினுடைய தலைவரா போப் ஆண் தான் இருக்கணுமா, அவர் ஒரு பெண் வரக்கூடாதுன்னு அப்ப பாடு, அதையெல்லாம் பாடு. உன் மதத்துல இருக்கக்கூடிய விஷயத்த பாரு.
ஆனா இந்த விஷயம் வந்து கோர்ட்டும் வந்து இதை வந்து ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்றப்போ அந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டியிருக்குது.
எங்களுடைய நம்பிக்கை கோர்ட் ஓகே சொல்லிருக்கு. நீதி கோர்ட் எதன் அடிப்படையில சொல்லுது? சட்டத்தின் அடிப்படையில சொல்லுது. ஆனால் சட்டம் அதே கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு மதத்துக்கான சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கு. அப்ப இந்த மதத்திற்கான சுதந்திரத்தின் அடிப்படையில இந்த கோவில்ல இதான் பழக்கம், இதான் பாரம்பரியம், இதை கோர்ட் மாத்துறதுக்கான எந்த உரிமையும் இல்லை அப்படிங்கிற நிலைப்பாடு தான் மக்களுடைய நிலைப்பாடு. அந்த மக்கள் நிலைப்பாட்டின் அடிப்படையில தான் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் அரசாங்கமாக இருந்தாலும் மாறி இருக்காங்க. அங்க வந்து இந்த நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்காக எத்தனை மாசம் போராட்டம் நடந்தது இதுல சபரிமலையில? அந்த கேரள மாநிலம் முழுக்கவே போராட்டம் நடந்தது. தமிழ்நாட்டில் அந்த போராட்டத்தினுடைய எதிரொலி இருந்தது. யாரெல்லாம் எந்த மாநிலங்கள்லாம் அங்கிருந்து கோவிலுக்கு வராங்களோ எல்லா இடங்கள்லயும் இதெல்லாம் நடந்தது. அதனால மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதுதாங்க மக்களுக்கான அரசாங்கம், மக்களுக்காக தான் சட்டம், மக்களுக்காக தான் எல்லாமே. ஆகவேனால மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ மக்களுடைய விஷயங்கள், பாரம்பரியம், இதையெல்லாம் நீங்க யாரும் மாற்ற முடியாது. அதுதான் நம்மளுடைய விஷயம்.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.